மாவட்ட ஊடக மற்றும் பத்திரிகை துறை நண்பர்களுக்கு இந்தியா கூட்டணியின் சார்பாகவும் இந்திய தேசிய காங்கிரசின் சார்பாகவும் என்னுடைய அன்பு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய மக்களினுடைய மனநிலையானது 60 ரூபாய்க்கு பெட்ரோலும் 400 ரூபாய்க்கு சிலிண்டரும் கொடுத்த பழைய காங்கிரஸ் அரசு தான் வேண்டும் என்பதுதான் இன்றைய மக்களினுடைய மனோநிலை. மாடர்ன் மோடி அரசு அல்லது மாடர்ன் மோடி இந்தியா எங்களுக்கு வேண்டாம் என்பதுதான் இன்று ஒட்டுமொத்த இந்தியாவினுடைய மனநிலையாக இருக்கின்றது. கடந்த பத்தாண்டு காலம் ஆட்சி புரிந்த திரு நரேந்திர மோடி அவர்களுடைய ஆட்சியில் இந்தியாவினுடைய ஜனநாயகம், தேசத்தினுடைய அடிப்படை கட்டமைப்புகள், நாட்டினுடைய பொருளாதாரம் மற்றும் 90% மக்களினுடைய எதிர்காலம் அனைத்தும் சீரழிக்கப்பட்டு படுகொலியிலே தள்ளப்பட்டு விட்டது. இந்த பாரதிய ஜனதா கட்சியினுடைய இந்த 2024 தேர்தல் அறிக்கையானது ஐசியூவில் இருக்கக்கூடிய இந்திய மக்களுக்கு கிடைத்து கொண்டிருக்கக்கூடிய ஆக்சிஜனையும் துண்டிப்பது போல் அமைந்துள்ளது இந்த தேர்தல் அறிக்கை. பிஜேபியினுடைய தேர்தல் அறிக்கையானது ஒரு நவுத்து போன வெடிக்காத ஊசி பட்டாசாகும். கடந்த 10 ஆண்டுகளுக்கு முன்பு திரு மோடி அவர்கள் சொன்னதை போல அவர் ஒரு உண்மையானவரும் அல்ல, அதே போல ஊழலுக்கு அப்பாற்பட்ட நேர்மையானவரும் அல்ல என்பதை இந்திய மக்கள் இன்று புரிந்திருக்கிறார்கள். அவர்களுடைய வேஷமானது மக்கள் மன்றத்திலே வெளுத்து போய்விட்டது. இந்திய வரலாற்றிலே என்றும் இல்லாத அளவிற்கு இன்று வேலைவாய்ப்பு திண்டாட்டம் நிலவி கொண்டிருக்கின்றது. படித்த பட்டதாரிகளிலே 3இலே ஒருவருக்கு வேலை இல்லை. 2022ஆம் ஆண்டில் மட்டும் 15,000த்திற்கும் மேற்பட்ட படித்த இளைஞர்கள் வேலை இல்லாத காரணத்தினால் தற்கொலை செய்து கொண்டிருக்கிறார்கள். நம்ம அதை தாங்கி நின்னோம் அப்படின்னா அதுக்கு காரணம் இந்த சிறு சேமிப்புகள் தான். சிறு சேமிப்புகளும் கூட்டுறவு அமைப்புகள் தான் இன்றைக்கி இந்தியாவை தாங்கி நின்றுச்சு. அதையே கை வச்சாங்கன்னா என்ன ஆகும்? இன்னைக்கு அவர்கள் சூட்சமாக இந்த அறிக்கையிலே சொல்லியிருக்கின்றார்கள். இது இந்திய தேசத்தினுடைய விவசாயிகளுக்கு எதிரான ஒரு போர், மறைமுக போராகவே இதை நாங்கள் பார்க்கின்றோம். அதனால் ஒவ்வொரு விவசாயியும், இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு குடிமக்களும் இதை தடுக்க கடமைப்பட்டுள்ளார்கள் என்பதை இந்த நேரத்தில் நான் பதிவு செய்ய விரும்புகின்றேன்.